வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்லைன் மூலமாக யோகா சொல்லித்தரக்கு நாங்கள் ரெடி. கலந்துக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா? காலையில் 6லேருந்து 7, 5 நாள் யோகா வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி உமா பாரதி அவர்கள். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ஒரு 5 நாள் காலையில் 6லேருந்து 7 ஒதுக்கிடுங்க. ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு யோகாங்க, வீடியோ பார்த்துட்டே நீங்கள் செய்யலாம். அருமையான ஒரு ஏற்பாடுங்க. யோகாவை விருப்பத்தொகை செலுத்தி ஆன்லைன் மூலமாக 5 நாள் காலை 6 முதல் 7 மணி வரை, செப்டம்பர் 2 முதல் 6 வரை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள், குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் கலந்துக்கலாம். காலையில் 6லேருந்து 7 எந்திரிச்சு உட்கார்ந்து யோகா செய்யுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இந்த வகுப்பில் நீங்கள் பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செய்யணுங்க. இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே யோகா கிரியா அப்படிங்கிற ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. யோகா செய்யுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.